ஹலோ மக்களே, welcome to ACS Priya. Pillaiyar Chaturthi வந்துடுச்சு. கொலக்கட்டை தான். நம்ம கொலக்கட்டை எப்படி செய்து டக்குன்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை கொஞ்சம் பாகு பதத்துக்கு காய்ச்சிக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படியும் இது பண்ணிக்கோங்க. பாகு பதத்துக்கு இருந்தால் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். அதனால் இதை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு ஒரு லிமிட்டட் பாகு மாதிரி கொஞ்சம் திக்னஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு முடி தேங்காவை 2 ஏலக்காய் போட்டு துருவி வச்சுக்கலாம். இது வந்து நான் வாங்கின திங்ஸ். ரெண்டே ரெண்டு வெரைட்டி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இந்த வாட்டி இந்த அச்சு தான் கொடுத்தாங்க. எள்ளு பாக்கெட்டு, முந்திரி பருப்பு, மற்றபடி தேங்காய் நம்ம ஆல்ரெடி வீட்டிலேயே இருந்துச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம் ஃபாஸ்ட்டாக. ஏன்னா நீங்கள் அவசர அவசரமாக வேலை செய்வீங்கள்ல. ஒரு திட்டமான ஒரு கப்பு அளவு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு 1.5 கப்பு பக்கத்துக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக கூட பிடிக்குங்க, நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அது கொஞ்சமாக எண்ணெயும், எண்ணெயில் நெய் போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சால்ட் இந்த வாட்டர்லேயே போட்டுக்கோங்க. லிமிட்டட் சால்ட் லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். போட்டுட்டு அது நல்லா கொதிக்கட்டும். மாவு வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவு வந்து இருக்கும்போது ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கமா ஃபீல் ஆச்சுன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா ஸ்லிம் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணக்கூடாது, ஸ்லிம் பண்ணிவிட்டு நல்லா இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டை மாவை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஆஃப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் களி கிண்டுற மாதிரி தான். ஏன்னா மாவு வந்து அரைப்பாகம் வந்து இதுலேயே வெந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை உடையாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது வந்து நல்லா போட்டு கிண்டிட்டு நமக்கு கொஞ்சம் நேரம் அதை ஆற வச்சுருங்க. நான் லேசாக முந்திரி வறுத்துக்கிறேன் பொடிக்கிறதுக்காக. ஏன்னா எள்ளும் முந்திரியும் சேர்த்து போட்டு பொடிச்சு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் கொழுக்கட்டை. சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வறுத்து எடுத்துட்டேன். அது வந்து எள்ளோடு போட்டு பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பூர்ணம் ரெடி பண்ணுறோம். தேங்காய் பூர்ணம் ரொம்ப சிம்பிள். தேங்காய் கொழுக்கட்டை நம்ம அரைச்சி ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்ச தேங்காயை நல்லா போட்டு வாட்டிடுங்க. நெய் கொஞ்சம் போட்டு நல்லா வாட்டிட்டு லைட்டாக அது லைட்டாக கலர் மாறினா போதும், ரொம்ப கலர் மாற வேண்டாம். இப்போது நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த அந்த பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் இது பண்ணுங்கள். கொஞ்சம் இதில் மட்டும் கொஞ்சம் ஈரம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே ரொம்ப பர்ஃபி ஆகிடும். நம்ம செய்கிறதுக்குள்ளே ரொம்ப பர்ஃபி ஆகிடுச்சுன்னா நம்மளால் அந்த பூர்ணம் வைக்க முடியாது. ஆனால் நல்லா அது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிட்டு ஒரு லிமிட் லைட் வாட்டர் இருக்கும்போது அதை வந்து நம்ம தனியாக நல்லா எடுத்து வச்சுருவோம். கொஞ்சம் லைட்டாக திரண்டு வரட்டும். ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு நல்லா ஸ்வீட் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கூட அந்த பாகை சேர்த்திங்கன்னா அதுவும் அதோட சேர்ந்தே அது இழுத்துக்கும். முந்திரி பொடிச்சது நீங்கள் இதுலேயும் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், ஆனால் நான் இதில் சேர்க்கல.
அதே கடாயிலேயே நம்ம இன்னொரு பூரணத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் இது பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். எள்ளு பண்ணிவிட்டு தேங்காய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு பாத்திரம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதோட இது அதில் போய் ஒட்டிக்கிச்சுன்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. சேம் அதே தான் இதுக்கும். எள்ளும் முந்திரியும் பொடிச்ச பவுடரையும் சேம் இதே மாதிரி நல்லா வறுத்துட்டு இதுக்கு கூட கொஞ்சமாக தேங்காய் சும்மா கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா லைட்டாக வறுத்துடுங்க. அந்த ஸ்மெல் மாறும். அந்த ஸ்மெல் மாறும் பொழுது நீங்கள் இது போட்டுக்கோங்க. நெய் ரொம்ப விட்டுற வேணாம். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நெய் வந்து மெல்ட் ஆகி வந்துடும். சும்மா லைட்டாக அந்த வறுபடுற அந்த வாசனைக்கு மட்டும் நெய் விட்டிங்கன்னா போதும். இதில் வந்து உங்களுக்கு அந்த இது அதிகமாக பிடிக்கும். ஏன்னா முந்திரி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஜீரா வந்து கொஞ்சம் அதிகமாக அக்செப்ட் பண்ணும். இது வந்து சீக்கிரம் கட்டிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை பூர்ணமும் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா தேங்காய் வைங்க. ஏன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா நம்ம இது ரெடி இதுதான் வந்து உடனே இறுகிடும். இதோட எல்லாமே வந்து அந்த பாகு பகம் இருக்கிறதுனால. இது பாருங்கள், இது நம்ம கிண்டிட்டு வச்சது இப்போ கொஞ்சம் சூடாறிடுச்சு. நீங்கள் பிடிச்சி பாருங்கள் மாவு பக்குவம் வருதான்ட்டு. இல்லைன்னா மறுபடியும் நல்லா போட்டு நம்ம இந்த சப்பாத்தி மாவு கொஞ்சம் லைட்டாக பிசைவோம்ல, அந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து அதில் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த அச்சு சுத்தம் வேஸ்ட்டு, எனக்கு செட்டாகவே ஆகவே இல்லை, சரியாக வரவே இல்லை. நானும் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு 2 கொழுக்கட்டை ரெடி பண்ணேன், வேஸ்ட். எனக்கு இந்த அச்சு வேஸ்ட்டு தான். இதுக்கு முன்னாடி இருந்த அச்சுலாம் வேறு எங்கே வச்சுட்டேன்னு தெரியல. அதில் பழைய அச்சு ஒன்று தான் இருந்தது. அதனால் இந்த வாட்டி கையிலேயே பிடிச்சி வச்சுட்டேன். நான் 2 ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இது ஏன் தெரில, இந்த மாடல் எனக்கு செட் ஆகலை. உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. இல்லை இதுக்கு எதாவது ட்ரிக்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் இதில் அவ்வளோ ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணப்போ செட் ஆகலைன்றதுனால நான் பண்ணல, எனக்கு வரல. ஓகே, ஏன்னா என்னம்மா நிறைய பேர் இருப்பாங்க. நானே வந்து இது எங்கள் வீட்டில் நாங்கள் கிறிஸ்டினாக இருந்தாலும் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் செஞ்சு கொடுப்பேன். இந்த டைம் வரும். ஏன்னா இந்த டைம் வரும்போது இந்த மாவும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பச்சரிசி மாவில் வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். பச்சரிசி மாவாக ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் அழகாக பச்சரிசி ரேஷனில் வாங்குகிற அரிசியை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு அப்படியே காய வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா காஞ்சு, கொஞ்சம் நல்லாவே காயட்டும். நல்லா காஞ்ச பிறகு மிஷினில் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் மாவு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வண்டு பூச்சிலாம் வைக்காது. நீங்கள் இடியாப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாமே செய்யலாம். எங்கள் வீட்டில் எப்போவுமே தனியாக அந்த மாவு ஸ்டாக் இருக்கும். இதுவும் நான் வாங்குவேன். சரி இதுவும் இருக்கட்டும், ஏன்னா இந்த டைமில் தான் இந்த மாவு கிடைக்கும்.
அதுதான் அந்த அச்சு நமக்கு வேலைக்காகலை, அதை எடுத்து வச்சாச்சு. கையில் நம்ம எங்கள் பாட்டி இருக்குது கற்றுக் கொடுத்த மெத்தேடு அவ்வளோதான். கையில் அழகாக உள்ளங்கையில் எண்ணெய் இது நெய் தடவிட்டு பூர்ணத்தை வச்சு அழகாக பிடி கொழுக்கட்டை. ஆக்சுவலாக இது தாங்க அழகு. இந்த அச்சுலாம் இப்போ வந்தது. நம்ம பாட்டிங்கெல்லாம் எவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஏன் எங்கள் அம்மா கூட செஞ்சுருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா கொழுக்கட்டை செஞ்சாங்கன்னா இப்படி தூக்கி அடிச்சிங்கன்னா உங்கள் மூச்சு டமாலாயிடும். ஏன்னா அம்மாவுக்கு அவ்வளோ பலகாரம்லாம் செய்ய தெரியாது. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு செய்வாங்க. அதனால் எங்கள் அம்மாவுக்கு நான் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காகவே எப்போவுமே செய்வேன். இது வந்து நம்ம இன்னொரு தேங்காய் பூர்ணத்துக்கு செஞ்சது. இதுவுமே உங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும் எப்படி பண்ணுறதுன்னு சும்மா ஒரு தெரியாத பிகினர்ஸ்க்காக காமிச்சிருக்கேன். இது ஓரளவுக்கு ஷேப் ஓகே தான் இது. ஆனால் ரொம்ப ஈஸியாக வேலை முடியுது பார்த்திங்கன்னா, அச்சு இல்லாததாங்க ஈஸியாக வேலை முடியுது. டக்குன்னு கையில் தட்டினமாக வச்சமாக வேலை முடியுது. இதெல்லாம் அழகுக்கு தான். ரெண்டு வெரைட்டியுமே நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த லாஸ்ட் அந்த ஜீரா இருக்கும் பாருங்கள், மாவு மீதமாச்சுன்னா அந்த ஜீராவை அந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சி அதை அப்படியே பிடிச்சி வேக வச்சுருங்க. சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். அது வந்து இந்த கூழ் ஊற்றும் போது வைக்கிற கொழுக்கட்டை, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நம்ம வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படி வேக வைக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். அவ்வளோதான், அழகான கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.